Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே மனோஜ் கடைக்கும் போகாமல் ரொம்ப நேரமாக ரூமில் இருக்கிறத பார்த்துட்டு ரோகிணி நினைக்கிறாங்க, என்னென்னு தெரியல மனோஜ் இன்னைக்கு ரொம்ப சோகமாக இருக்காரே அப்படின்னு கவனிக்கிறாங்க. ஆனால் மனோஜ் கிட்ட போய் பேசவும் முடியல. பேசினாலும் பதில் பேச மாட்டாரே, மனோஜ் எப்பயுமே விஜயாத்தை சொல்கிறத மட்டும்தானே கேட்பாரு அப்படின்னு கண்டுக்காமல் இருக்காங்க. ஆனால் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது மனோஜுக்கு ரொம்ப முடியலன்றதை பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் மனோஜுக்கு காஃபியெல்லாம் போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு ரோகிணியும் இங்கே கிச்சனில் போய் வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்க இதை விஜயா கவனிக்கிறாங்க. என்னது இது, இந்த நேரம் இந்த ரோகிணி கிச்சனில் அப்படி என்ன செய்கிறான்னு வந்து பார்த்துட்டு ரோகிணி கிட்ட, என்ன ரோகிணி செய்கிற? ஆமாம் நீ தான் சாப்பிட்டுட்டியே, அப்புறம் கிச்சனில் இப்போ வந்து சமைச்சிட்ருக்க, யாருக்காக இதெல்லாம் அப்படின்னு கேட்க உடனே ரோகிணியும், இதெல்லாம் எனக்காக இல்லை, மனோஜ் ரொம்ப முடியாமல் தூங்கக்கூட முடியாமல் இருக்காரு, அதனால தான் அவருக்கு காஃபியெல்லாம் போட்டு கொண்டு போய் கொடுக்கலாமேன்னு தான் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்கிறாங்க. என்னது மனோஜுக்கு முடியலையா? நல்லா தானே இருந்தான், கடைக்கு கூட இன்னைக்கு போகாமல் இருந்தான். சரி நானும் எதுவும் பெருசாக கண்டுக்கல, நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு போக அங்கே மனோஜோட நிலமையை பார்த்து புரிஞ்சுக்கிறாங்க. என்னாச்சு மனோஜ், ஏன் இப்படி உனக்கு ரொம்ப முடியாமல் இருக்கேன்னு கேட்க, அம்மா அது ஒன்றும் இல்லைம்மா, ரோகிணி கிட்ட பேசாமல் ரோகிணி பேச வரும்போது நான் ரொம்ப அவளை திட்டி அனுப்புறதெல்லாம் என்னால் பார்த்து பார்த்து ரொம்ப மனசு வேதனையில் இருந்தேன், அதாம்மா எனக்கு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு போல, ரோகிணி கிட்ட பேசினா இதெல்லாம் சரியாயிருமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே விஜயாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. அந்த சமயம் மனோஜுக்குன்னு காஃபி கொண்டு வந்த ரோகிணி இதெல்லாம் கேட்டு மனோஜ் தான் மேலே இன்னும் பாசமாக தான் இருக்காரு, அப்போ மனோஜ் என்ன மன்னிச்சிட்டாரு அப்படின்னு கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. உடனே விஜயாவும், என்ன இப்படியெல்லாம் செஞ்சா உங்க அம்மா மனசு மாறிடுவாங்கன்னு அந்த ரோகிணி தான் உனக்கு இப்படியெல்லாம் சொல்லி கொடுத்தாளா, நீயும் அதனால தான் என்கிட்ட இப்படி நடிக்கிறியா? என்ன ஆனாலும் சரி, உனக்கு ரொம்ப முடியலனாலும் பரவாயில்ல, ஒன்றை பக்கத்துல இருந்து கவனிச்சுக்க நான் இருக்கேன். நம்ம குடும்பத்தையும் உன்னையும் என்னையும் ஏமாத்தின ரோகிணி கிட்ட நீ பேசவே கூடாது. அப்படி அந்த ரோகிணி தான் முக்கியம்னு நினச்சேன்னா அதுக்கப்புறம் இந்த அம்மா கிட்ட நீ பேச முடியாது, நான் எடுக்கிற முடிவையும் உன்னால் ஏற்றுக்கவே முடியாது, அப்படி நான் செஞ்சிருவேன், பரவாயில்லையான்னு கேட்க, அம்மா வேண்டாம்மா நீங்கள் சொல்கிற பேச்சையே கேட்குறேன் அப்படின்னு சொல்லும்போது ரோகிணி அங்கே காஃபியோட வந்து நிற்க, குடு அதை என் பையனுக்கு நானே கொடுக்குறேன். என்ன நினச்சிட்டு இருக்க ரோகிணி, உன்னால தான் மனோஜ் ரொம்ப முடியாமல் இருக்கான், மனோஜோட மனசை மாற்றணும்னு அவன்கிட்ட போய் பேசுனியான்னு கேட்க, இல்லத்த உங்கள் பேச்சை மீறி நான் எதுவுமே செய்ய மாட்டேன்னு உங்களுக்கு தெரியாதா, நான் எந்த தப்பும் செய்யலை, நான் மனோஜ் கிட்ட கூட இப்போல்லாம் பேசுகிறதும் இல்லை, மனோஜோட கடைக்கு போகிறதும் இல்லத்த, நீங்கள் சொல்கிறத மட்டும்தான் நான் கேட்குறேன்னு சொல்கிறாங்க. அப்படியே இருந்துக்கோ, அதுதான் உனக்கும் நல்லது இங்கே மனோஜுக்கும் நல்லது, புரியுதா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரோகிணி அழுதுகிட்டே வெளியில் போகிறாங்க. மனோஜ் என்கிட்ட பேசணும்னு ரொம்ப ஆசைப்படுறாரு, ஆனால் விஜயாத்த மனோஜ் பக்கத்துலேயே என்னை போக விட மாட்டேங்கிறாங்க. காஃபியை கூட நான் கொடுக்கக்கூடாதான் மனோஜுக்கு, இப்படியெல்லாம் செஞ்சால் நானும் மனோஜும் ஒரேடியாக பிரிஞ்சிருவோம் போலையே. அது மட்டும் இல்லாமல் விஜயாத்தை என்னைக்கு தான் என் மேலே வந்து எப்பயும் போல் பாசமாக இருப்பாங்கன்னு தெரியல, என்னை எப்போ தான் விஜயாத்தை மன்னிச்சு மனசு மாறுவாங்களோ தெரியலையேன்னு ரோகிணி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுதுட்டுருக்காங்க வெளியில். அங்கே காஃபியெல்லாம் அங்கே மனோஜுக்கு கொடுத்துட்டு, நீ நல்லா ரெஸ்ட் எடு, எல்லாம் சரியாயிரும், அதுவும் அந்த ரோகிணி கிட்ட பேசினா இதெல்லாம் சரியாயிரும்னு நினச்சி மறுபடியும் என் பேச்சை கேட்காம ஏதாவது செஞ்சேன்னா அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். உனக்கு ரோகிணி முக்கியமா இல்லை உன் மேலே உண்மையான பாசம் வச்சிருக்க இந்த அம்மா முக்கியமானு நீ தான் முடிவெடுக்கணும் மனோஜ். ரோகிணி உன்கிட்ட பாசமாக பேசி உன் மனசையே மாத்திரலான்னு நினைப்பா. ஆனால் அம்மாவுக்காக என் பேச்சை நீ கேட்குறதா இருந்தா எப்பயும் போல ரோகிணி கிட்ட நீ பேசக்கூடாது. அவ நம்ம குடும்பத்தை ஏமாத்திருக்கா, அவளை நீ மன்னிச்சு ஏற்றுக்கவும் கூடாது. நான் சொல்கிற வரைக்கும் நீ இப்படியே தான் இருக்கணும் அப்படின்னு மனோஜ் கிட்ட பேசிட்டு விஜயா கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்த மனோஜுக்கு என்ன செய்யனே தெரியல. ரோகிணி ரொம்ப பாவம், அவள் எனக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கா, பண உதவியெல்லாம் செஞ்சுருக்கா. நான் இப்போ கடையோட ஓனராக இருக்கிறேன்னா அதுக்கு ரோகிணி தான் காரணம். என் கடையில் கூட நான் எவ்வளவோ தப்பெல்லாம் செஞ்சு நிறைய பிரச்சனை வந்திருக்கு. அப்போல்லாம் ரோகிணி தன்னுடைய நகையெல்லாம் வர வச்சு பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்து கொடுத்தா. என் அம்மாவை விட ரோகிணி எனக்கு என் கூட இருக்க போய் தான் எனக்கு எல்லா நல்லதும் நடந்திருக்கு. ஆனால் இப்போ என் அம்மா இப்படி என்னையும் ரோகிணியவும் பிரித்து வைக்கிறாங்க. நான் ரோகிணி கிட்ட பேசவே கூடாதுன்னு நினைக்கிறாங்களே, பாவம் ரோகிணி அப்படின்னு ரோகிணியோட நினப்பிலேயே இங்கே ரூமில் விஜய் மனோஜ் இருக்கும்போது மனோஜை நினச்சி வெளியில் உட்காந்து ரோகிணி மனசு வேதனைப்படுறாங்க. காலையில் மனோஜுக்கு விஜயா காஃபி எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அம்மா எனக்கு பரவாயில்லம்மா, நான் கடைக்கு கிளம்புறேன்னு சொல்ல. ரொம்ப முடியலன்னா நீ வீட்டில் இரு, அதான் அங்கே ஸ்டாஃப் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க கடையை பார்த்துப்பாங்க, அவங்க பிஸ்னஸை பார்த்துப்பாங்க, நல்லா ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்கிறாங்க. இதே ரோகிணி கடைக்கு இருந்தால் அவள் பொறுப்பாக கடையை பார்த்துப்பான்னு நானும் வீட்டில் இருக்கலாமா? பொறுப்பு இல்லாமல் நான் வீட்டில் இருந்தால் ஸ்டாஃபெல்லாம் சரியாக வேலை பார்க்க மாட்டாங்க. அதுக்கு தான் ரோகிணி என் கடைக்கு வரட்டும்னு சொன்னேன். ஆனால் ரோகிணி மேலே உள்ள கோவத்தில் நீங்கள் கடை பக்கம் கூட வரக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்களேன்னு சொல்ல, இனி அந்த ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணி என்கிட்ட பேசவே பேசாத, நீ இப்படி பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, வேணும்னா கடைக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த ரோகிணி மெதுவாக வந்து மனோஜ் கிட்ட, உனக்கு இப்போ பரவாயில்லையா மனோஜ்? உண்மையாகவே நான் உன் மேலே பாசம் வச்சிருக்கேன். நீ இவ்வளோ கஷ்டப்படுறத பார்த்து என்னாலேயே தாங்க முடியல. நீ வீட்டில் ரெஸ்ட் எடு, நான் விஜயாத்த கிட்ட பார்லருக்கு போகிறேன்னு பொய் சொல்லிட்டு உன் கடையை போய் நான் நல்லா பார்த்துக்கிறேன். இதை அத்தைக்கிட்ட மட்டும் சொல்லாதன்னு சொல்லும்போது, அதெல்லாம் வேண்டாம், நான் ஒன்றும் உன்னை மாதிரி அம்மா கிட்டலாம் பொய் சொல்ல மாட்டேன், நானே கடையை பார்த்துக்கிறேன், நீ உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜும் கடைக்கு கிளம்புறாரு. இதை பார்த்த ரோகிணி நினைக்கிறாங்க, மனோஜ் கூட என்னால் பேசக்கூட முடியல இந்த வீட்டில், என்னை யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அங்கே மீனாவும் தனக்கு அந்த டெக்கரேஷன் ஆர்டர் கிடைச்சதால ரொம்ப சந்தோஷமாக அதுக்கு எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்ருக்காங்க. இதை பார்த்த அண்ணாமலையும், பரவாயில்லம்மா மீனா, நீ நினச்ச மாதிரியே உன்னுடைய திறமையால் இந்த டெக்கரேஷன் ஆர்டரை நல்லபடியாக வாங்கிட்ட, நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும், நல்ல பெரிய வருமானம் உனக்கு வரணும்னு சொல்ல, இதுக்கு உடனே விஜயா சொல்கிறாங்க, ஏதோ ஒரு பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் கிடைச்சதால இவன் என்ன லட்சக்கணக்கில் சம்பாதிச்சிருவா, பெரிய வருமானம் வந்தாலும் அந்த பணத்தை உங்ககிட்டயோ என்கிட்டயோ இந்த மீனாவும் முத்துவும் தரப்போகிறதில்ல, அப்புறம் இவங்க என்ன சம்பாதிச்சா நம்மளுக்கு என்னங்க அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. இதை கேட்டு அண்ணாமலை, ஏன் விஜயா, நம்ம பசங்க சம்பாதிக்கிறத பார்த்துட்டு நம்ம சந்தோஷப்படணும், அவங்க நல்லா முன்னேறுறாங்களே அப்படின்னு நம்ம நிம்மதியாக இருக்கணும். அவங்க சம்பாதிக்கிற எல்லா பணத்தையும் நாமளே வாங்கி வைக்கணும்னு நினைக்கக்கூடாது விஜயா. நம்ம பசங்களை நல்லபடியாக வளர்த்து நல்லா படிக்க வச்சுட்டோம், இப்போ எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க, அதுவே எனக்கு போதும். நான் ஒன்றை மாதிரிலாம் பணத்தை கொண்டு வந்து அவங்க எல்லாரும் கொடுக்கணும்னு ஆசைப்படவும் மாட்டேன். அவங்க பணம், அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம், அதை வச்சு அவங்க நல்லபடியாக வாழ்ந்தா எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிடுறாரு அண்ணாமலை. என்னதான் இருந்தாலும் இந்த ரோகிணி பொய் சொல்லி என்னை ஏமாத்தினாலும் பரவாயில்ல, அவ சம்பாதிக்கிற பணத்தை என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறா. இந்த ஸ்ருதியா இருக்கட்டும் மீனாவா இருக்கட்டும், என் மருமகன் இந்த வீட்டில் இருக்கிறாங்களே தவிர்த்து எவ்வளவோ சம்பாதிச்சாலும் பணத்தை மட்டும் என்கிட்ட தரமாட்டிக்கிறாங்களே. அவங்க கிட்ட இருந்தும் அவங்க வருமானத்தை எப்படியாவது வாங்கணும், நாம சொன்னதை தான் அவங்க எல்லாரும் கேட்கணும் அப்படின்னு விஜயா யோசிக்கிறாங்க. மனோஜ் கடைக்கு கிளம்புறாரு. அந்த சமயம் இங்கே ரோகிணி மனோஜ் கிட்ட பேச போக மனோஜ் வந்து ரோகிணியை கண்டுக்காம அவர் பாட்டுக்கு கடைக்கு கிளம்பி போயிடுறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது இங்கே ரோகிணியால் தாங்க முடியல. சரி பார்லருக்காவது கிளம்புவோம் அப்படின்னு வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சுட்டு பார்லருக்கு கிளம்புறாங்க விஜயா கிட்ட சொல்லிட்டு. பார்லருக்கு கிளம்புன ரோகிணிக்கு அவங்க அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. என்னம்மா ரோகிணி, எத்தனை நாள் ஆகுது நீ எங்களை வந்து பார்க்கவும் இல்லை, ஃபோன் பண்ணவும் இல்லை, ஏம்மா எல்லாரும் நல்லா தானே இருக்காங்க, ஏதாவது பிரச்சனையாம்மா ரோகிணி அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். ஆமாம் கிறிஷ் எப்படி இருக்கான் அப்படின்னு கேட்க, அவன் தான் உன்னை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்கான், அதுக்கு தான் ஃபோன் பண்ணேன்னு சொல்கிறாங்க. எனக்கே உங்கள் எல்லாரையும் பார்க்கணுன்னு ஆசையாக தாம்மா இருக்குது. என்ன செய்ய, வீட்டில் ஒவ்வொரு பிரச்சனையாக வந்துட்டுருக்கு, மனோஜும் நானும் பேசாமல் பிரிஞ்சு இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, எதுக்காக நீ மனோஜ் கிட்ட பேசாமல் இருக்கணும்னு கேட்குறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நான் தாம்மா, நேரில் பார்த்து சொல்லணும், உங்கள் உங்ககிட்ட நான் நிறைய விஷயம் பேச வேண்டியது இருக்குன்னு ரோகிணி கண் கலங்கிக்கிட்டே பேச, நீ கவலைப்படாத கல்யாணி, எந்த பிரச்சனையும் வராது, நீ முதல்ல வேலையெல்லாம் முடிச்சுட்டு என்னை வந்து பாரு அப்படின்னு சொல்லி ஃபோனை வைக்கிற இங்கே ரோகிணியோட அம்மா யோசிக்கிறாங்க. கல்யாணி இவ்வளோ மனசு வேதனையில் பேசுகிறாளே, அவளுக்கு வீட்டில் என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, அவள் வரட்டும் கேட்டு தெரிஞ்சுப்போன்னு நினைக்கிறாங்க. ரோகிணி பார்லரில் வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் ரோகிணிக்கு மனோஜோட ஞாபகமாக இருக்குது. மனோஜ் இப்போ எப்படி இருக்காருன்னு தெரியல, நம்ம ஃபோன் பண்ணால் எடுத்து பேசுவாரான்னு தெரியலையே, மனோஜ் கிட்ட நான் பேசவே கூடாதுன்னு விஜயாத்தை வேற சொல்லியிருக்காங்க, என்ன செய்யன்னு தெரியலன்னு யோசனை பண்ணிட்டு இருக்க ரோகிணி வேற வழி இல்லாமல் மனோஜுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே மனோஜும், என்ன ரோகிணி எதுக்கு ஃபோன் பண்ண, நான் உன்கிட்ட பேசக்கூடாது நீ என்கிட்ட பேசக்கூடாதுன்னு அம்மா சொல்லியிருக்காங்கல்ல அப்படின்னு கேட்கும்போது ரோகிணி அழுதுகிட்டே, நீ நல்லா தானே இருக்க, இப்போ உனக்கு பரவாயில்லையா, நான் உனக்கு சாப்பாடு எதுவும் வாங்கிட்டு வரட்டுமா, இல்லை நான் வந்து கடையை பார்த்துக்கட்டுமா அப்படின்னு ரொம்ப அக்கறையாக பேசுகிறாங்க. இதை பார்த்த மனோஜ், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இதெல்லாம் அம்மாவுக்கு தெரிஞ்சால் வீட்டில் பெரிய பிரச்சனையாயிரும், சரி நான் ஃபோனை வைக்கிறேன், அம்மாவுக்கு தெரியாமல் உன்கிட்ட நான் ஃபோனில் பேசினேன்னு தெரிஞ்சால் கூட அப்புறம் உன்னையும் நம்ப மாட்டாங்க என்னையும் நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. மனோஜ் இப்படி என் பக்கமே திரும்பாமல் என்கிட்ட பேசாமல் அத்தை பேச்சை மட்டும் கேட்டுட்ருக்காரே அப்படின்னு ரோகிணி ரொம்ப மனசு வேதனையில் அழ ஆரம்பிக்கிறாங்க. பார்லரில் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு தன்னுடைய அம்மாவை பார்க்கறதுக்காக அங்கே கிளம்பி போகிறாங்க.
கிரிஷ் ரோகிணியை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷத்தில் வந்து பேசிகிட்டு இருக்கான். ஆனால் ரோகிணி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே கிரிஷும், அம்மா எதுக்குமா அழுகுறீங்க, பாட்டி பாருங்க அம்மா எவ்வளோ அழுகுறாங்கன்னு அப்படின்னு கிரிஷ் சொல்லும்போது, கிரிஷ் நீ கொஞ்சம் பொறுமையா இரு, அம்மா என்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொன்னா, நீ போறியா, நான் அம்மா கிட்ட பேசிட்டு வரேன்னு சொல்கிறாங்க இங்கே வந்து கிறிஷோட பாட்டி. எதுக்காக கல்யாணி அழுகிற, என்ன பிரச்சனைன்னு சொன்னாதானே அம்மாவுக்கு தெரியும் அப்படின்னு கேட்க நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தாதான் மனோஜை கல்யாணம் பண்ணிக்க முடியும்னு அந்த வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாத்துற மாதிரி நான் பொய் சொன்னேன்லம்மா, அதான் என் அப்பா என் மலேசியா மாமான்னு எல்லாரும் அங்கே மலேசியாவில் இருக்காங்க, ரொம்ப பெரிய பிஸ்னஸ் செய்கிறாங்க, அவங்க மூலமாக சொத்து வரப்போகுதுன்னு, அது எல்லாமே உண்மை இல்லைன்னு முத்து மீனாவால் தெரிய வந்துருச்சு. அதனால கோவத்தில் அத்தை என்னை வீட்டை விட்டு அனுப்புனாங்க. ஆனால் மறுபடியும் பாட்டியும் என் மாமனாரும் தான் பேசி புரிய வச்சு என்னை அங்கே வர வச்சாங்க. ஆனால் அதுலேருந்து மனோஜ்கிட்ட நான் பேசவே கூடாதுன்னு எங்கள் அத்தை செய்கிறதெல்லாம் என்னால் தாங்கிக்க முடியல அப்படின்னு என்னெல்லாம் விஜயா அங்கே வீட்டில் செய்கிறாங்கன்ற ஒவ்வொன்றையும் இங்கே கிறிஷோட பாட்டிக்கிட்ட ரொம்ப தெளிவாக ரோகிணி சொல்லி அழுகுறாங்க. இன்றைக்கி கூட மனோஜுக்கு ரொம்ப முடியல, நான் காஃபி போட்டு கொண்டு வந்தா நீ எல்லாம் மனோஜுக்கு எதுவும் செய்ய வேண்டான்னு அவ அத்தையே வந்து மனோஜை பக்கத்துல இருந்து பார்த்துக்கிறாங்க. இப்படி எத்தனை நாள் தான் நான் மனோஜை பிரிஞ்சு வாழ்றது? மனோஜ்காக தானமா அந்த வீட்டுக்கே நான் மருமகளாக போனேன், மனோஜ்காக தானே நான் பொய் சொன்னேன். ஆனால் மனோஜும் என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு, விஜயாத்தையும் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க. இதை கேட்ட ரோகிணியோட அம்மா கண் கலங்கிக்கிட்டே சொல்கிறாங்க, இதுக்கு தானே கல்யாணி பொய் சொல்லி வாழ்க்கையை ஆரம்பிக்காதன்னு சொன்னேன். மனோஜ் தம்பிக்கிட்டையாவது உன்னை பற்றின உண்மையை நீ சொல்லியிருக்கணும். அப்புறம் எப்படி உன் அத்தை உன்னை வந்து மருமகளாக ஏற்றுப்பாங்க? அந்த கோவத்தில் தான் அவங்க அப்படிலாம் பேசியிருக்காங்கன்னு சொல்ல மற்றவங்க எல்லாரும் என்னை மன்னிச்சிட்டாங்க. ஆனால் விஜய் அத்தை என்னையும் மனோஜையும் பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க. சொல்லப்போனால் நான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே மனோஜுக்கு வேற ஒரு கல்யாணம் செஞ்சு வச்சிருவாங்களோன்னு எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. ஆனால் எப்படிம்மா நான் இந்த உண்மையெல்லாம் சொல்கிறது அப்படின்னு கேட்டு அழுகுறாங்க. இது நீ ப பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே உன்னை மருமகளாக ஏற்றுக்காத உன் மாமியார் இப்போ உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, உன் பையன் வேற இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சா சும்மா விடுவாங்களா? இதுக்கு தான் நான் சொன்னேன், பேசாமல் மனோஜ் தம்பி கூட நீ தனியாக வந்திருந்தா கூட நிம்மதியாக வாழ்ந்துருக்கலாம். ஏன்னா அவங்க அம்மாவை விட மனோஜ் தம்பி தான் உனக்கு வாழ்க்கைக்கு முக்கியம். அவர் மனசை மாற்றி நீ சந்தோஷமாக வாழ்கிறத விட்டுட்டு அந்த வீட்டில் இருந்து நீ இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு நான் தான் ஒரு முடிவெடுக்கணும். மனோஜ் தம்பி உன்கிட்ட பேசணும், எப்பயும் போல் உன் கூட இருக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் விஜயா தானே இப்படி வந்து உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பிரித்து வைக்கணும்னு நினைக்கிறாங்க. உன்னோட அம்மாவாக இருந்து உனக்கு என்னால் முடிஞ்ச கண்டிப்பாக நல்லதாக நான் செய்வேன்னு சொல்கிறாங்க. உங்களால் என்னம்மா செய்ய முடியும்? நான் போய் சொல்லி அந்த குடும்பத்தை ஏமாத்திருக்கேன், அதுக்காக தான் இவ்வளோ அனுபவிச்சுட்ருக்கேன் அந்த வீட்டில். ஆனால் என்னை வசமாக மாட்டி விட்ட முத்துவும் மீனாவும் மட்டும் அந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்காங்க. அந்த மீனாவுக்கு பெரிய பெரிய டெக்கரேஷன் ஆர்டர்லாம் கிடைக்குது, அதனால் கை நிறைய சம்பாதிக்கிறா. அது மட்டும் இல்லாமல் இந்த கிடைக்கிற டெக்கரேஷன் ஆர்டர் மூலமாக மீனா என்னை விட அதிகமாக சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறமா எங்கள் அத்தை என்னை விட்டுட்டு அந்த மீனாவை தலையில் தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா என் மாமியாருக்கு பணம் தானம்மா முக்கியம், மருமக நிறைய சம்பாதிச்சா அதுதான் பெருமைன்னு நினைக்கிறாங்க.
நான் வேற இப்போ பார்லரில் யா கொடுத்துட்டேன், அதன் மூலமாக பணத்தையும் வாங்கிட்டேன். அந்த பார்லரில் வெறும் ஸ்டாஃபாக தான் வேலை பார்க்குறேன்னு தெரிஞ்சிருந்து ஒவ்வொரு நாளும் என்கிட்ட இருந்து வரக்கூடிய வருமானத்தை அப்படியே வாங்கிடுறாங்கம்மா. அந்த வீட்டில் என்னை மருமகளாக ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் என் மூலமாக வர பணத்தை மட்டும் வாங்கிக்கிறாங்க இந்த விஜயாத்தை. என்ன சொல்கிறதுனே தெரியல. மனோஜ் கூட ஃபோன் பண்ணாலும் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரோகிணியோட அம்மா யோசிக்கிறாங்க, இவ்வளோ பிரச்சனையில் இங்கே ரோகிணி அந்த வீட்டில் இருக்கிறத விட பேசாமல் உண்மை என்னன்னு சொல்லி மனோஜ் தம்பியவும் ரோகிணியவும் நம்ம வீட்டுக்கு வர வச்சா அவங்க சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகட்டும். இப்படி ஒவ்வொரு நாளும் ரோகிணி அந்த வீட்டில் ஏன் கஷ்டப்படணும் அப்படின்னு ரோகிணியோட அம்மா நினைக்கிறாங்க. உடனே ரோகிணி, அம்மா ரொம்ப நேரமாகுது, நான் வீட்டுக்கு போகலன்னா எங்கே போயிட்டு வரேன்னு இங்கே விஜயாத்தை கேள்வி கேட்பாங்க, திட்டுவாங்கம்மா, அப்புறம் பிரச்சனையாயிரும், சரிம்மா நான் கிளம்பட்டுமா அப்படின்னு சொல்ல, இரு கிறிஷ் வரட்டும் பார்த்துட்டு போன்னு சொல்கிறாங்க. கிறிஷ் கிட்ட சொல்லிருங்கம்மா, இன்னொரு முறை வரும்போது கிறிஷுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி தரேன், என்கிட்ட கொஞ்சம் பணம் தாம்மா இருக்குது, இதை வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, என் பணத்தை எல்லாம் விஜயாத்தை வாங்கினதுனால என்கிட்ட பணமே இல்லைம்மா, ஏதாவது பண தேவை இருந்துச்சுன்னா வித்யாவுக்கு ஃபோன் பண்ணுங்க, வித்யா எப்படியாவது உங்களுக்கு பணத்தை கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ரொம்ப மனவேதனையோடு அங்கேருந்து கிளம்புறாங்க. அவங்க வீட்டுக்கும் போகிறாங்க. இங்கே ரோகிணியோட அம்மா யோசிக்கிறாங்க, ரோகிணி ஏற்கனவே பொய் சொல்லி வசமாக மாட்டிக்கிட்டா, இன்னும் இருக்கிற பொய்யை சொன்னாலும் பிரச்சனை தான். அதுக்கு பேசாமல் ரோகிணி அந்த வீட்டில் இருக்கிறத விட என் மகளாக இருக்கிறது எவ்வளவோ நல்லது. எதுக்காக மனோஜ் தம்பிக்கிட்ட பேசாமல் பிரச்சனையெல்லாம் சந்திச்சுக்கிட்டு அந்த வீட்லேயே இருக்கிறது? நாளைக்கே இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க அந்த விஜயாவை பார்க்க நான் போகிறேன். உண்மையை சொல்கிறேன், அங்கே பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லன்னு என் பொண்ணையும் மனோஜ் தம்பியவும் அந்த வீட்டிலேருந்து நான் கூட்டிகிட்டு வந்து அவங்கள பார்த்துக்கிறேன், என் வீட்டில் அவங்க இருக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் ரோகிணி மேலே மனோஜ் தம்பி ரொம்ப பாசமாக இருக்காருன்னு நல்லாவே தெரியுது. ஆனால் இவங்க ரெண்டு பேரையும் பிரித்து வைக்கணும்னு சம்மந்தி நினைக்கிறாங்க. அதெல்லாம் தப்புன்னு அவங்களுக்கு புரிய வைக்கணும். நாளைக்கு நான் ரோகிணி வீட்டுக்கு போகணும், உண்மையை சொல்லணும், அங்கே ரோகிணியும் மனோஜையும் நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு ரோகிணியோட அம்மா முடிவெடுக்கிறாங்க. இதனால் ரோகிணிக்கு பெரிய பிரச்சனை வரும்ன்றதை கூட அவங்க யோசிக்காம இங்கே இப்படி ஒரு முடிவெடுத்திருக்காங்க. அண்ணாமலை முத்து மீனாவை கூப்பிட்டு டெக்கரேஷன் ஆர்டரை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. மீனாவும் ரொம்ப சந்தோஷமாக எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. நாளைக்கு ஒரு நாள் தான் மாமா, அந்த டெக்கரேஷன் ஆர்டரை முடிச்சிட்டேன்னா எதிர்பார்த்ததை விட நிறைய பணமும் தருவாங்க. முன் பணமாக கொடுத்த பணத்தையும் திருப்பி தந்துடுவாங்களா மாமா? அந்த பணத்தை அப்படியே சீதா கிட்ட கொடுக்கணும். ஏன்னா சீதா தான் அவள் கல்யாணத்துக்கு சேர்த்து வச்ச பணத்தை என்கிட்ட கொடுத்தா தெரியுமா? அங்கே இங்கன்னு கடன் வாங்கணுமேனு பயந்துட்டு இருந்தோம். ஆனால் சீதாவால் தான் இந்த ஆர்டரே எனக்கு கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எவ்வளவோ பிரச்சனை வந்தப்போ கூட அந்த பணம் மறுபடியும் எனக்கு கிடைக்க காரணமாக இருந்தது சீதா தான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் அண்ணாமலை வீட்டுக்கு வர முத்து அவங்க ரெண்டு பேரையும் பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமா, வாங்கம்மா வாங்க, நீங்களே வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க, நானும் மீனாவும் எத்தனையோ முறை உங்களை கூப்பிட்டோம், நீங்கள் தான் வரவே இல்லை, ஆனால் பரவாயில்லையே வாங்க அப்படின்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டு உபசரிக்க இதை பார்த்த விஜயாவும், என்ன முத்து நீ தான் வர சொன்னியா? எப்பயும் நீங்கள் தானே இவங்களை கூட்டிகிட்டு வருவீங்க, இப்போ என்ன இவங்க யாரை பார்க்கறதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க? ஏற்கனவே ஒரு முறை வந்தப்ப பிரச்சனை செஞ்சு உங்கள் மீனா முத்துவை திட்டிட்டு தானே போனாங்க, எதுக்கு இவங்க இங்கே வந்தாங்களாம் அப்படின்னு கேட்க, உடனே அங்கே வந்த ரோகிணியோட அம்மாவும் சம்மந்தி என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு பேசுகிறாங்க. என்னது சம்மந்தியா அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. அந்த சமயம் ரவி, ஸ்ருதி, இங்கே மனோஜ், ரோகிணின்னு எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. ரோகிணி யோசிக்கிறாங்க, அம்மா எதுக்கு வந்தாங்க? நான் நேற்று தானே அம்மாவை பார்த்து பேசிட்டு வந்தேன். இங்கே மீனாவும் முத்துவும் வர சொல்லியிருப்பாங்களா, இல்லை இவங்க ரெண்டு பேரும் தான் கூப்பிட்டு வந்திருப்பாங்களா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு கிறிஷை பார்க்குறாங்க, அவங்க அம்மாவை பார்க்குறாங்க. ரோகிணி எதுக்குமா வந்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, பொறுமையா இரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இவங்களும் சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரோகிணி திரு திருன்னு முழிக்க உடனே ஆமாம் அண்ணாமலை கேட்குறாங்க, ஆமாம் என்ன எங்களை பார்க்க வந்திருக்கிறீங்கன்னு கேட்க, என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க, நான் யாருன்னு கூட தெரியாமல் நீங்கள் எல்லாரும் எத்தனையோ நாள் என்னை இங்கே தங்க வச்சுருக்கீங்க, நல்ல சாப்பாடெல்லாம் கொடுத்துருக்கீங்க, என்னை நம்பியிருக்கீங்க. ஆனால் ஒரு பெரிய உண்மையை நான் சொல்ல போகிறேன், நான் வேற யாரும் இல்லை, ரோகிணியோட அம்மா தான் அப்படின்னு சொன்ன உடனே இங்கே விஜயா ரோகிணியை பார்க்குறாங்க, ரோகிணி அவங்க அம்மாவை பார்க்குறாங்க. கிறிஷ் என்ன செய்யனே தெரியாமல் முழிச்சு திரு திருன்னு முழிச்சிட்ருக்கான். உடனே இங்கே முத்துவும், அம்மா என்ன சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையா? இந்த பார்லர் அம்மாவோட அம்மா தானா நீங்கள்? இத்தனை முறை வீட்டுக்கு வந்திருக்கீங்க சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்க, இருப்பா தம்பி நானே உண்மையை சொல்லிடுறேன். என் பொண்ணு பொய் சொல்லி தான் மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்கிறதுக்காக அவள் சொன்னது எல்லாமே பொய் தான். இதில் நான் எனக்கு அம்மாவே இல்லைன்னு சொல்லியிருக்கா. ஆனால் நான் இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணமாகி பையனும் இருக்கான். இந்த கிறிஷோட அம்மா யாருன்னு எத்தனையோ முறை மீனாவும் முத்துவும் கேட்டாங்க, நான் சொல்லவே இல்லை. ஏன்னா ரோகிணியோட வாழ்க்கையில் பிரச்சனை வரும்ன்றதுக்காக. கிறிஷோட அம்மாவும் ரோகிணி தான். ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணமானப்பவே அவளுக்கு பிரச்சனையும் அதிகமாக இருந்தது. அந்த வாழ்க்கை பிடிக்காம ரோகிணி அங்கேருந்தே வந்துட்டா. இப்போ அவள் பையனுக்காக வாழ்ந்துட்டு இருந்தப்ப தான் மனோஜ் கூட வாழணும்னு ஆசைப்பட்டா. இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சா இந்த கல்யாணமே நடக்காதுன்றதுக்காக தனக்கு அம்மா இல்லை, ஏற்கனவே கல்யாணமான உண்மைன்னு இவ்வளோத்தையும் மறைச்சி பொய் சொல்லி ஏமாத்திட்டா. அது மட்டும் இல்லாமல் அவள் சொன்னது எல்லாமே பொய். அவளுக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன். அதுக்காக ரோகிணியவும் மனோஜையும் பிரிச்சிடாதீங்க, அவங்கள ஒன்று சேர்ந்து வாழ வைங்க சம்மந்தி அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட விஜயாவும், என்னது உங்களை நான் சம்மந்தியாக ஏற்றுக்கணுமா? இந்த ரோகிணி உங்கள் பொண்ணா? இதனால் இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியல, தாங்கவும் முடியலன்னு விஜயா சொல்கிறாங்க. ரோகிணி அழுதுகிட்டே, அத்தை என்னை மன்னிச்சிருங்கத்த அப்படின்னு சொல்லும்போது, அமைதியாரு, நீ எல்லாம் என்கிட்ட பேசவே கூடாது. பாத்தியா மனோஜ், நேற்று கூட அந்த ரோகிணிக்கு என்கிட்ட சப்போர்ட் பண்ணல. ரோகிணி கிட்ட பேசணும், ரோகிணியை மனைவியா ஏற்றுக்கணும்னு நீ ஆசைப்பட்ட. ஆனால் அந்த ரோகிணி எப்படி உன்னை ஏமாத்திருக்கான்னு பாத்தியா மனோஜ்? இவளை கல்யாணம் பண்ணதுக்கு நீ கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தா கூட நம்ம வீட்டில் எல்லாரும் நிம்மதியாக இருந்திருக்கலாம் போல. என்ன ரோகிணி, இவங்க உன் அம்மா தானா? இந்த கிறிஷ் உன்னோட பையன் தானா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாத்த, அதுக்கு தான் நான் மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லும்போது இங்கே வந்து ரோகிணியோட அம்மா மனோஜ் கிட்ட பேசுகிறாங்க. மாப்பிள்ள, நீங்கள் ரோகிணியை புரிஞ்சுக்கோங்க.
உங்கள் கூட வாழணுன்றதுக்காக தன்னுடைய வாழ்க்கையவே அவள் மறந்துட்டு அந்த வாழ்க்கையவே வேண்டான்னு சொல்லிட்டு உங்களுக்காக இந்த வீட்டுக்கு வந்தவ ரோகிணி. அவள் பொய் சொல்லியிருக்கலாம், ஆனால் அது எதுக்காகன்னு நீங்கள் தான் யோசிக்கணும். உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு ரோகிணியை ஒதுக்கி வச்சு ரோகிணி கிட்ட பேசாமல் இருந்து உங்களுக்கு என்ன மாப்பிள்ளை பிரயோஜனம் இருக்குது? உங்களால் ரோகிணி எவ்வளோ மனசு வேதனைப்படுறான்னு ஒரு அம்மாவாக இருந்து எனக்கு தான் தெரியும். என் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், இனியும் பொய் சொல்லி அவள் உங்ககிட்டலாம் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்றதுக்காக தான் நான் பேசுறதுக்காக வந்திருக்கேன். இனி ரோகிணி அங்கே உண்மையை மறைக்க எதுவுமே இல்லை, நானே உண்மையை சொல்லிட்டேன் அப்படின்னு இங்கே ரோகிணிக்காக பேச வந்த அவங்க அம்மாவும் உண்மையை சொன்னது மட்டும் இல்லாமல் மனோஜ் கிட்ட ரோகிணிக்காக நியாயம் கேட்டு நிற்கிறாங்க. ரோகிணியோட அம்மா வீட்டுக்கு வந்து உண்மையெல்லாம் சொன்னதை கேட்டு இங்கே முத்து மீனா மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாரும் பேரதிர்ச்சியோட பார்க்கும்போது விஜயா ரொம்ப கோவமா ரோகிணியோட அம்மா கிட்ட, அப்போ உங்கள் பொண்ணு செஞ்சது எல்லாமே சரிதானே சொல்கிறீங்களா? எது பேசுகிறதா இருந்தாலும் என்கிட்ட பேசுங்க. என் பையன் மனோஜ் கிட்ட அந்த ரோகிணி இல்லை வேற யாரும் இதை பற்றி பேசவே வேண்டாம். மனோஜ் ஏமாந்து போயில நிற்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, மனோஜை தானே ரோகிணி கல்யாணம் பண்ணியிருக்கா. மனோஜ்காக தான் என் பொண்ணு ரோகிணி பொய் சொன்னா. அதுக்காக ரோகிணி சரி செஞ்சது எல்லாமே சரிதான்னு நான் ஒத்துக்கிறதுக்காக வரல. இந்த உண்மையை நானாவது சொல்லியிருக்கணும். இத்தனை நாள் மறைச்சது என்னுடைய தப்பு தான். என் பொண்ணு ரோகிணிக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன். அதுக்காக ரோகிணி மனோஜை பிரிச்சிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க சம்மந்தி. என்ன நீங்கள் சம்மந்தியாக ஏற்றுக்க வேண்டாம், ரோகிணியை மருமகளாகவும் ஏற்றுக்க வேண்டாம். ஆனால் மனோஜ் கூட ஒன்று சேர்ந்து வாழ விடுங்க அப்படின்னு ரொம்பவே அழுகுறாங்க ரோகிணியோட அம்மா. உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு விஜயாவால் தாங்க முடியாமல் ரோகிணி அம்மா முன்னாடியே ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. உன் அம்மா கிட்ட இதெல்லாம் சொல்லி கொடுத்து கூப்பிட்டு வந்து என்னையும் மனோஜையும் அவமானப்படுத்தலாம்னு நினைக்கிறியா? இல்லை மனோஜ் கூட நீ சந்தோஷமா ஒன்று சேர்ந்து வாழ்ந்துடலாம்னு நினைக்கிறியா? உன் அம்மாவை இங்கேருந்து போக சொல்லு. போகும்போது நீயும் கிளம்பிப்போ. இனி இந்த வீட்டில் உனக்கு இடமே இல்லை. இப்படி உனக்கு ஏற்கனவே கல்யாணமான உண்மையை மறைச்சி உனக்கு அம்மா இருக்கும்போதே அம்மா இல்லைன்னு பொய் சொன்ன உன்னெல்லாம் எப்படி நான் மருமகளாக ஏற்றுக்க முடியும்? என்ன மனோஜ், இதுக்கு நீ என்ன பதில் சொல்ல போறேன்னு கேட்குறாங்க. உடனே மனோஜும் ரோகிணியை பார்த்து அழுகுறாரு. ஏன் ரோகிணி இப்படி செஞ்ச? நான் உன் கூட சந்தோஷமாக வாழலாம்னு நினச்சேன். கோவத்தில் உன்கிட்ட பேசாமல் இருந்தனே தவிர்த்து தினமும் நான் ஒன்னே தான் நினச்சிட்ருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் என் அம்மா சொன்னாலோ இல்லை வேறு யார் சொன்னாலோ உன்னை பிரிய முடியாத ஒரு நிலமையில தான் இருக்கேன். அதுக்குன்னு இப்படி கல்யாணமான உண்மையவே மறைச்சிருவியா? உனக்கு ஒரு பையன் வேற இருக்கான். அந்த வாழ்க்கையை பற்றி யோசிக்காம என்னை ஏன் கல்யாணம் பண்ண? உன்னால் நான் இன்னும் எவ்வளோதான் அவமானப்பட்டு நிற்கணும் அப்படின்னு மனோஜ் அழுகும்போது இங்கே ரோகிணி சொல்கிறாங்க, எனக்கு நீ மட்டும் போதும். இனி நான் பொய் சொல்ல மாட்டேன், யாரையும் ஏமாற்ற மாட்டேன். நீ என் கூட கிளம்பி வா, நம்ம தனியாக போய் எங்கேயாவது வாழலாம், சந்தோஷமாக வாழலாம் மனோஜ். நான் இந்த வீட்டில் இருந்தால் என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புவாங்க உங்கள் அம்மா. அப்படியே இருந்தாலும் உன்னையும் என்னையும் பிரிக்கணும்னு திட்டம் போடுவாங்க. சந்தோஷமாக ஒன்று சேர்ந்து வாழக்கூட விட மாட்டாங்க. நீ எனக்காக வா மனோஜ், என்னை நம்புனா என் கூட வா மனோஜ், உன்னை நல்லா நான் பார்த்துக்கிறேன். நான் உன் கூட இருந்தால் உனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். உனக்கு உன் அம்மா வேணுமா இல்லை நான் வேணுமான்னு நீ தெளிவான முடிவெடுத்துக்க. நான் இந்த வீட்டில் இல்லைன்னா நீ சந்தோஷமாக இருப்பியான்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு. என் பையனோட வாழ்க்கையை பற்றி கூட யோசிக்காம உன் கூட வாழ்ந்தாதான் சந்தோஷம்னு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட என்னை விட்டுட்டு நீ தனியாக இருக்கணும்னு நினைக்கிறியா மனோஜ்? வேண்டாம் மனோஜ் அப்படின்னு அழுகுறாங்க. உடனே விஜயாவும் அமைதியாரு, என் பையன் ஒரு முடிவு எடுப்பான்னு சொல்லும்போது அண்ணாமலையும் விஜயா பாத்தியா, நீ சரியா விசாரிக்காம உன்னால் முடிஞ்ச அளவு இந்த கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் ரோகிணி வந்ததுலேருந்து வீட்டில் பிரச்சனை தான். இப்போ அவங்க அம்மா சொன்னதெல்லாம் கேட்டு என்ன முடிவெடுக்கனே தெரியல. இதில் நானோ நீயோ பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. ரோகிணி வேணும்னா மனோஜே ஒரு நல்ல முடிவாக எடுக்கட்டும். ரோகிணி வேண்டானாலும் அவனே ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பட்டும். அவ்வளவுதான், இதில் நான் தலையிட விரும்பவே இல்லை அப்படின்னு அண்ணாமலை சொல்லிடுறாரு. மனோஜுக்கு என்ன செய்யனே தெரியல. இத்தனை நாள் நான் ரோகிணி கிட்ட பேசாமல் இருந்தேன். ரோகிணி எனக்காக தான் தன்னுடைய அம்மா பையன் எல்லாரையும் விட்டுட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கா. அவள் பொய் சொன்னதுக்கு கூட காரணம் நான் தான். அதை இன்னும் நான் புரிஞ்சுக்காம ரோகிணியை விட்டு பிரிஞ்சிருந்தா சரிப்பட்டு வராது. அம்மா என்னையும் ரோகிணியவும் பிரிச்சிருவாங்க. அதனால அம்மா கிட்ட ரோகிணிக்காக பேச வேண்டிதான் அப்படின்னு அங்கே வந்து முடிவெடுத்த மனோஜும் விஜயா கிட்ட, அம்மா ரோகிணி செஞ்சது தப்பு தான், ஆனாலும் எனக்காக தானமா பொய் சொல்லியிருக்கான்னு பேச ஆரம்பிக்கும் போதே விஜயா இருந்த கோவத்தில் மனோஜை பலார் பலார் பலார்னு வெளுத்து வாங்கி, இப்போ என்ன உனக்கு ரோகிணி தான் முக்கியம், அப்போ நான் சொல்கிறத நீ கேட்க மாட்ட, அவ உன்னை ஏமாத்திருக்கா, அதெல்லாம் உனக்கு புரியலல்ல, இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமாவும் ரோகிணிக்கு தான் சப்போர்ட் பண்ணணும்னு நீ முடிவெடுத்ததுக்கு அப்புறமா நீ என் பையனே இல்லை, பேசாம அந்த ரோகிணி கூடயே இந்த வீட்டை விட்டு வெளியில போயிரு. நீங்கள் யாரும் எனக்கு வேண்டாம், உங்கள் எல்லாரையும் நம்பி ஏமாந்தது நான் மட்டும்தான். நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக உங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க. மனோஜ் உனக்காக ஆசை ஆசையாக ரோகிணியை கல்யாணம் பண்ண, அந்த ரோகிணி என்ன ஏமாத்திட்டா. உன்னையாவது நல்லபடியாக பார்த்துக்கணும்னு நினச்சேன். இந்த ரோகிணிக்காக சப்போர்ட் பண்ணி என்னையும் நீ ஏமாத்திட்ட. என்ன ஏமாத்துற யாரும் இந்த வீட்டில் இருக்க வேண்டாம். தப்பு செஞ்ச இந்த ரோகிணியை நான் இனி பார்க்கவே கூடாது. முதல்ல ரோகிணி நீ வீட்டை விட்டு வெளியில போ. மனோஜ் ரோகிணி வேண்டானா நீ இந்த வீட்டில் இரு, ரோகிணி தான் வேணும்னு நினச்சினா நீயும் இந்த வீட்டில் இருக்கவே வேண்டாம் அப்படின்னு விஜயா ரொம்ப கோவமாக பேச, வேற வழி இல்லாமல் எனக்கு ரோகிணி தான் முக்கியம்னு முடிவெடுத்த மனோஜ் அங்கே ரோகிணி கூடவே வீட்டை விட்டு வெளியில போறாரு. இதை பார்த்து தாங்க முடியாத இங்கே விஜயாவும் ரோகிணியவும் மனோஜையும் வெளுத்து வாங்குறாங்க. பாத்தியா ரோகிணி, உன்னால தான் என் பையன் இப்படி என்னை விட்டு பிரிஞ்சு உன் கூட வரணும்னு நினச்சிட்டான், இப்படி என்னையும் என் பையனையும் பிரிச்சுட்டல அப்படின்னு சொல்லி ரோகிணியை வெளுத்து வாங்குறாங்க. இங்கே மனோஜும் ரோகிணியும் அழுதுகிட்டே விஜயா வீட்டிலேருந்து வெளியில போகிறாங்க. அப்பதான் இங்கே ரோகிணியோட அம்மா சொல்கிறாங்க, இனியாவது நீங்கள் ரெண்டு பேரும் நம்ம வீட்டில் வந்து இருங்க, சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கையை ஆரம்பிங்க, இனி அந்த வீட்டில் யார் முன்னாடியும் நீங்கள் அவமானப்பட்டு நிற்க வேண்டாம்ல அப்படின்னு சொல்ல இங்கே ரோகிணியை திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க விஜயா. அந்த சமயம் ரோகிணியோட அம்மா சொல்கிறாங்க, என் பொண்ணு இப்போ உங்கள் மருமக இல்லை, அவளை அவமானப்படுத்தி பேச உங்களுக்கு எந்த உரிமையும் தகுதியும் கிடையாது. இனி உங்கள் பையன் மனோஜையும் என் பொண்ணு ரோகிணியவும் நான் நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மனோஜ் ரோகிணியை ரோகிணியோட அம்மாவே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இதை எதிர்பார்க்காத விஜயா எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட்டு அழுகுறாங்க. இத்தனை நாள் ரோகிணி தான் என்னை ஏமாத்திட்டு இருந்தான்னு நினச்சேன், என் பையன் மேலே அவ்வளோ பாசம் வச்சேன், இந்த மனோஜுக்குன்னு நான் எல்லாத்தையும் செஞ்சேன், ஆனால் அவனும் இப்படி ரோகிணி முக்கியம்னு நினச்சி என்னை ஏமாத்திட்டு போயிட்டானே அப்படின்னு முத்து மீனா மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ளவங்க கேட்குற கேள்விக்கு பதில் பேச முடியாமல் நிற்கிறாங்க விஜயா. வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க விஜயா.